Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது Tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், நாளுக்கு நாள் உங்கள் தொப்பை பெருசாகுதா? அதை தடுக்க இந்த ஜூஸை ஒரு டம்ளர் குடிங்க.
Tamil voice dot com.
தற்போது உடல் பருமன் என்பது பலரும் அவஸ்தைப்பட்டு வரும் ஓர் பொதுவான பிரச்சனையாக உள்ளது. இந்த உடல் பருமனை குறைக்க பலரும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சிலர் கடுமையான உடற்பயிற்சி, டயட் என்று பின்பற்றுகின்றனர். இருப்பினும் அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காமல் இருப்பதுதான் கொடுமையான விஷயம். மேலும் இன்றைய சுவைமிக்க பதப்படுத்தப்பட்ட உணவுகளால் பலராலும் உணவுகளின் மீதுள்ள நாட்டத்தை குறைக்க முடிவதில்லை. ஏதாவது ஒரு கட்டத்தில் அந்த ஆரோக்கியமற்ற உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுப் பொருட்களை உட்கொண்டு விடுகின்றோம். இதன் காரணமாக நாளுக்கு நாள் உடல் பருமன் மற்றும் இடுப்பளவு அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இடுப்பளவு அதிகரிக்க ஆரம்பித்து அதனால் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கின்றோம். இங்கு உடல் எடையை குறைக்க உதவும் ஓர் அற்புதமான பானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கேட்டு நீங்களும் பயன்பெறுங்கள்.
Tamil voice dot com.
அற்புத பானம். இந்த பானத்தை கோடை காலத்தில் குடித்து வந்தால் உடலில் உள்ள டாக்சின்கள் முழுமையாக நீக்கப்படுவதோடு உடல் எடையும் வேகமாக குறைக்கப்படும். மேலும் இது உடலின் நீர்ச்சத்தின் அளவையும் அதிகரிக்கும். இந்த பானமானது ஆப்பிள் சீடர் வினிகர், கிரேப்ஃப்ரூட் மற்றும் தேன் கலந்து செய்யப்படுவதாகும்.
Tamil voice dot com.
Apple cider vinegar உடலில் சர்க்கரையின் அளவு அதிகமாகும் போது அவை கொழுப்புகளாக மாறி உடலில் தங்கும். ஆனால் ஆப்பிள் சீடர் வினிகர் இரத்த சர்க்கரையின் அளவை சீராக்கி உடல் எடையை குறைக்க உதவும். கிரேப்ஃப்ரூட் இது பார்ப்பதற்கு ஆரஞ்சு பழம் போன்றுதான் காணப்படும். ஆனால் இது கொழுப்புகளை வேகமாக கரைக்கும் ஓர் பழம். மேலும் இந்த பழம் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் வளர்ச்சியை மாற்றம் புரிய உதவும் மற்றும் உடலின் நீர்த்தேக்கத்தை குறைக்கும்.
Tamil voice dot com.
தேன். தேன் உடல் எடையை குறைக்க உதவும் என்று சொன்னால் நம்ப மாட்டீர்கள். ஆனால் உண்மையில் தேன் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புகளை வேகமாக கரைக்க உதவும். அதிலும் சுத்தமான மலைத்தேன் இரத்த சர்க்கரை அளவை நிலைநிறுத்தி உணவின் மீதுள்ள நாட்டத்தை குறைக்கும்.
Tamil voice Com.
Juice செய்ய தேவையான பொருட்கள்: கிரேப்ஃப்ரூட் ஒன்று, தேன் ஒரு டீஸ்பூன், ஆப்பிள் சீடர் வினிகர் ஒரு டீஸ்பூன். செய்முறை: கிரேப்ஃப்ரூட்டின் சதைப்பகுதியை மிக்சியில் போட்டு அத்துடன் தேன் மற்றும் ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்த்து கலந்து நன்கு அடித்து பருக வேண்டும்.
Tamil voice dot com.
இந்த பானத்தை ஒரு வாரம் தொடர்ந்து மதிய உணவு அல்லது இரவு உணவிற்கு முன் ஒரு டம்ளர் பருக வேண்டும். பின் ஒரு வாரம் இடைவெளி விடவும். பின் மீண்டும் ஒரு வாரம் பருகி ஒரு வாரம் இடைவெளி என பின்பற்றி வந்தால் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காணலாம். குறிப்பு: ஒருவேளை உங்கள் கிரேப்ஃப்ரூட் அல்லது பப்பாளி மாஸ் பழம் கிடைக்காவிட்டால் அதற்கு பதிலாக ஆரஞ்சு பழத்தை பயன்படுத்தலாம். அதே சமயம் இந்த யூஸை பருகும் போது சரியான டயட்டுடன் உடற்பயிற்சியையும் அன்றாடம் பின்பற்றி வந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.
Tamil voice dot com.
இன்றைய Tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், நாளுக்கு நாள் உங்கள் தொப்பை பெருசாகுதா? அதை தடுக்க இந்த யூஸை ஒரு டம்ளர் குடிங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.